ஏதும் கவலையா? உங்களுக்கு என்னால் உதவ முடியுமா?
மரியா, நீங்கள் எப்போதும் எனக்கு ஆறுதல்தான். ஆனால் நான் தேவாலயத்திலிருந்து வருகிறேன். அதான் கவலை. பாலஸ்தீனர் அனைவரும் அவரவர் பட்டணத்தில் பெயர் எழுதி கொடுக்க வேண்டுமாம். குடிக்கணக்கு. நாம் பெத்லகேம் போக வேண்டியுள்ளது. தேவாலயத்தில் ஒட்டியிருக்கிறது.
ஓ, நற்செய்தி சூசையே.
இது அதிர்ச்சி தரவில்லையா? உங்களின் இந்த நிலைமையில் அங்கு உங்களுக்கு பேறுகாலம் நடந்தால் நான் என்ன செய்வேன்?
நான் வேதாகமங்களை நினைத்தேன். நீ பெத்லகேமே எப்ரத்தாத், யூதாவின் கோத்திரத்தில் மிக சிறியவள் நீ. அரசாள்பவர் உன்னிடமிருந்தே பிறப்பா. அதான் மகிழ்ந்தேன்.
நேரம் வந்துவிட்டதாக நினைக்கின்றீர்களா? கூட்ட நெரிசல். இடம் கிடைக்குமா? சமயத்திற்கு திரும்பி வர முடியுமா? நான் இங்கு அனைத்தும் செய்திருக்கிறேன். அங்கு நான் என்ன செய்வேன் மரியா?
என் அன்பு சூசையே, ஈனுகிற மிருகத்திற்கு சர்வேசுரன் புகலிடம் தரும்போது தன் மகனுக்கு தரமாட்டாரா? நாம் அவரையே நம்பியிருக்கின்றோம். கடினமான சோதனையிலும் இன்னும் அதிகமாக நம்புவோம்.
மரியா, நீங்கள் நிரம்பியிருக்கிற வரப்பிரசாதத்தின் வழியாகவே எதையும் காண்கிறீர்கள். நானோ சாதாரண மனிதன்.
சூசை, செசா மன்னன்தான் யா? கடவுளின் கரத்தில் ஒரு கருவி. மனிதனை கடவுள் மன்னித்த போதே மெஸ்ஸியா பெத்லகேமில் பிறக்கும்படி நினைத்தா எனில் இது ஆண்டவர் திட்டம் என தெரியவில்லையா? பயணம் கடினமானாலும் கூட்டம் அதிகமானாலும் இடம் இல்லை எனினும் ஆண்டவருக்கா இடம் தெரியாது என்ன? சூசை, சம்மனசுக்கள் மெஸ்ஸியாவுக்கு இடம் தருவார்கள். ஏனெனில் இயேசு நம்மோடு இருக்கிறா அல்லவா? எதுவும் நேரிடாது.
மரியா, நீங்கள் என் ஆன்மாவின் சூரியன். இனி எது நடந்தாலும் சரி, நாம் போவோம் இயேசுவுக்காக.
நம் குமாரனுக்கு என்று கூறுங்கள் சூசையே. அவர் உலகில் அறியப்பட பிதா விரும்பவில்லை. அந்த மறைபொருளின் திரையை நாம் எடுக்க கூடாது. காலம் வரும் வரை.
கவலைகள் கண்ணீர் எது வந்த போதும், கவலைகள் கண்ணீர் எது வந்த போதும், கர்த்தாவே உன் நாமம் பாடுவோம்.